ஹாய் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். யாருக்கு வளைகாப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்னோட டான்ஸ் ஆடுறான்ல ஒரு பையன், அந்த பையன் யார், உங்களோட உண்மையான பையனா அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் கேள்வி கேட்டீங்க. ஃபஸ்ட்டு அது அவங்களோட உண்மையான அம்மா யார் அப்படின்றத காட்டுறேன் வாங்க.
ஏன்னா என்கிட்ட வந்து அஜித் அம்மா யாரு, அஜித் அம்மா யாருன்னு எல்லாரும் கேட்குறீங்களா? இவங்க தான் என் கூட டான்ஸ் ஆடுவாங்களா ஒரு பையன். நான் வந்து நிழல் அம்மா, இவங்க நிஜம் அம்மா. மகேஷ் அவர் வந்து ஐயோ ரொம்ப ஹைட்டா இருக்காண்டா, மேலே ஏறிக்கிறேன். என்னுடைய செல்ல தம்பி. இப்போ வந்து என்னன்னா பழனிக்கு போயிருக்கனால முடி இறக்கிருக்காரு அவரு. ஆமா, ஸோ கொஞ்சம் பிஸியா இருக்காரு. இருந்தாலும் பிஸி ஷெடியூல்லையும் நமக்காண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. அஜித்தோடைய அப்பாவை காட்டுறேன். இந்த இவங்க தான் அஜித்தோடைய அப்பா. ஹாய் சொல்லுங்கப்பா.
ஹாய்.
ஹாய். அஜித்துடைய அண்ணா இவங்க தான். பார்த்துக்கோங்க. ஆ சொல்லுங்க. ஏய், இது வந்து vlog. Vlog. அதுல நீ சொன்னா நாங்க போடாம இருப்போமா? டன் டன் டன். அஜித்துடைய அண்ணி. அண்ணி இவங்க தான்.
எனக்கு மற்ற ஃபங்க்ஷனை விட இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனாகவே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அந்த மாசமாக இருக்கிற அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாங்க. கையில் வளையெல்லாம் போட்டு அது ஒரு வேறு விதமான ஒரு அழகு இருக்கும். இந்த மாதிரி புது உயிரை உலகத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனாகவே அது ஒரு சந்தோஷம்தான். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி மதுரையில் தான் இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிம்பிளாக நல்லபடியாக சூப்பராக முடிஞ்சிருச்சு. Thank you.